வணக்கம் என் ஆரியர் மக்களே, எனது அருமை சகோதர சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய Sunday, happy morning, good morning எல்லாருக்கும். ஒரு முக்கியமான விஷயந்தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். அதாவது சந்தேகம். சந்தேகங்கிறது வாழ்க்கையில் வந்துருச்சுன்னு வைங்களேன், வாழ்கிற நாள் நரகமாக போயிடும். நீ என் மேலே சந்தேகப்பட வேண்டியதுதான், நான் உன் மேலே சந்தேகப்பட வேண்டியதுதான். இப்படியே மாறி மாறி சந்தேகப்பட்டுக்கிட்டு வாழ்க்கை பூரா பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்கும். சந்தேகங்கிறது எப்போ வரணும்? நான் வந்து எப்போ எப்போவோ என்னென்னமோ உருட்டுலாம் உருட்டுனேன். என் வீட்டுக்கு குடும்பத்துக்கு வந்து தெரியாமையோ தெரிஞ்சோ நல்லது பொழுது வாங்கி கொடுத்தா 1/4 கிலோ வாங்கினா அரை கிலோமே, 1 கிலோ வாங்கினா 100 கிராம் தான் வாங்கி கொடுத்தேன்பேன், இல்லை பால் பாக்கெட் வாங்கினா 2னா 1மே, ஏதோ ஒன்று சொல்லுவேன். 2000 ரூபா கொடுப்பேன், 1000 ரூபாம்பேன், இல்லை 500 ரூபா தான் போட்டு விட்டேன்பேன், ஏதோ ஒன்று. அப்போல்லாம் வந்து நிறையா என் குடும்பத்துக்காக செஞ்சப்பெல்லாம் என் மேலே சந்தேகப்படலை. இப்போ என் குடும்பமே வேணாம், என் குடும்பம் என்னை ஏமாத்துது, இவ விஷயத்தில் என் குடும்பம் பண்ண அந்த சில சம்பவங்கள் எனக்கு பிடிக்கலை, அதனால் வந்து என் குடும்பத்தையே நான் வெறுத்துட்டேன். நான் கடைசி கட்டமாக என் குடும்பத்துக்குன்னு வாங்கி கொடுத்தது நேற்று வாங்கி கொடுத்த அந்த 1.75 பவுன் செயின் தான். அதுவுமே வந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டு எப்படி இப்படி 1.5 லட்ச ரூபா நட்டமாகி போச்சு அப்படிங்கிறதுக்காகத்தான் அதையுமே வாங்கி கொடுத்தேன். கொடுத்துட்டு ஒவ்வொருத்தவங்களுடைய கேரக்டரை தெரிஞ்சுக்கிட்டேன். சூர்யாவோட பெருந்தன்மையான மனசையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அவள் சரி ரைட்டு நட்டம் என்னால் தானே பிரச்சனைன்னு சொல்லி தான் பொருளை கழட்டி கொடுத்து அவளுடைய தியாக உள்ளத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ பிரச்சனை எப்படி போகுதுன்னா, நான் பிரியாணி சாப்பிட்டதுலேருந்து பிரச்சனை போகுது. பிரியாணி சாப்பிட்ட அன்றைக்கி வந்து இவ போதையில் இருந்தால் நான் இவளுக்காக ஒரு ஆறுதல் வார்த்தையாக, எப்பா நான் சாப்பிடவே இல்லைப்பா, நீ பட்டினி கிடக்குற, எனக்காக நீ வந்து சாப்பிடாம இருக்க, நான் எங்கள் அம்மா வீட்டில் பாத்தியாக மாத்திரம் ஓதிட்டு நான் வீட்டுக்கு வந்துடுறேப்பா, பிரியாணி வேணுமாப்பான்னு கேட்டேன், வேணான்ட்டான். அப்போ நீ சாப்பிடாத பிரியாணி எனக்கு எதுக்கு, தேவையே கிடையாது, நானும் சாப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். அதை நான் ஒத்துக்கிறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அதை வந்து சுமி இப்படி வீடியோவாக எடுத்து அவள் போட்டு என்னையை காட்டி கொடுப்பான்னு சொல்லி நான் நினைக்கலை. அந்த இடத்துலையே சுமியை வெறுத்துட்டேன். என்ன இருந்தாலும் சரி, இவன் என்ன நினச்சிருக்கணும், சூர்யா அவர் பாவம் சுகர் பேஷண்ட்டு, மருந்து மாத்திரை சாப்பிட்றவர், எதையோ சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி இவ விட்டுருக்கணும். அவள் என்ன பண்ணியிருக்கணும், சாப்பாடை கொடுத்ததை வீடியோ எடுக்காமல் இருந்திருக்கணும். அவள் வேணும்னே என்னை கோர்த்து விட்றதுக்காக வீடியோ எடுத்தான். இவ நான் சொல்கிறதையே புரிஞ்சுக்கிறாம என் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். இப்போ நான் என்ன பேசினாலும் சந்தேகம், நீயா எனக்காகவா, நான் இப்போ உண்மையிலே வந்து அவளுக்காக இருக்கேங்கிற மனப்பக்குவத்துக்கு வந்துட்டேன். எனக்கு என் குடும்பமே வேணாம், எனக்கு யாருமே வேணாம், எனக்கு எல்லாமே சூர்யா, எனக்கு எல்லாமே அவள் தான், என்னை கடைசி காலத்தில் அவள் தான் பார்க்க போகிறவ, அவள் தான் எனக்கு மருந்து மாத்திரை கொடுக்குறவ, கை கால் அமுக்கிறவ, சோறு போடுறவ அப்படிங்கிற முடிவுக்கு வந்து நான் ஒரு ஸ்டெடியான மைண்டுக்கு வந்து அவளை அப்படி நினச்சா இன்னொரு விஷயம் நான் கூட சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இவ்வளோ தூரம் இவ பேசுகிறாள்ல, என்னை வந்து இனிமேல் உன்னை நம்ப மாட்டேன், சந்தேகப்படுறேன் அப்படின்னு சொல்லிலாம் சொல்கிறாள்ல, இதே சந்தேகத்தை ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னால் நான் பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? திருச்செந்தூருக்கு இவ போகிறதுலேருந்து ஆடியோ கொடுத்ததுலேருந்து அந்த மூக்குப்பொடிக்கிட்ட போய் 1 லட்ச ரூபா பேரம் பேசி அவள் ஹோட்டலுக்கு வர சொன்னதும், இவ வந்து அறநிர்வாணம் புகைப்படம் எடுத்து கொடுத்தா 25,000 ரூபா பணம் தரேன்னு அவ சொன்னதும், அதுக்கப்புறம் அதில் வந்து சில விஷயங்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்த உடனே இவ அவேர்னஸ் ஆகி வெளியே வந்ததும் நான் வந்து அதை சந்தேகப்பட்டு அப்போ பணத்துக்காகவும் காசுக்காகவும் 1 லட்ச ரூபா கொடுக்குறான்னு சொன்ன உடனே நீ எங்கேயும் போயிடுவியா அப்படின்னு சொல்லி இவளை வந்து சந்தேகப்பட்டு இதே மாதிரி என்ன எத்தனை பேர்கிட்ட நீ பேசுன அப்படின்னு சந்தேகப்படுறதுக்கு எம்புட்டு நேரம் ஆயிருக்கும். அதே பெட்ரோல் பிச்சை கூட போய் தேவையில்லாமல் காரில் பேசி என்னைய கோவை கார்த்தியை சாதனாவை இன்னும் பல விஷயங்கள் மீடியாக்குள்ளே பேசினப்ப உன்னைய நான் சந்தேகப்பட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒரு போகாத, அதாவது ஒரு புனித ஸ்தலத்தில் போய் நீ தனி, அதாவது இவளுடைய விஷயத்தை இவன் மறந்துடுறாங்க. பல விஷயத்தை இவளுக்கு நான் வந்து சொல்லி சொல்லி புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது. உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது. நல்லா யோசிச்சு பாருங்கள். என்னைய விட்டுட்டு இவ போய் தனியாக போய் சரக்கு அடித்த நேரங்களில் எல்லாமே எல்லா அந்த நடந்த சம்பவங்களை பூரா பாருங்கள். இவ பிரச்சனைகளை ஒன்று ஒன்றுலேயே மாட்டின சம்பவங்களை பூரா கொஞ்சம் பின்னால் நோக்கி போய் பாருங்கள். திருச்செந்தூரில் போய் அப்படித்தான் நைட் நேரம் உட்காந்து அந்த பிள்ளை விஜி பிள்ளையா அந்த பிள்ளை கூட போய் இவ சரக்கு அடித்தா. சரக்கு அடித்து பிரச்சனையானதுக்கப்புறம் தான் இவ ஜெயிலுக்கு போனது. ஞாபகம் இருக்கா? அப்பையும் என்னை விட்டுட்டு தனியாக போய் குடித்ததுனால தான் பிரச்சனை. நான் அதுக்காக என் கூட சேர்ந்தே குடின்னு சொல்ல மாட்டேன். இனிமேல் குடிக்கவே வேணாங்கிறது தான் என் முடிவு. விவரத்தை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ ஆரம்பித்தா தனியாக போய் குடித்தாலே இவளுக்கு தகராறு தானே. போனேன் ஃபஸ்ட்டு டைம் திருச்செந்தூரில் போய் முருகை சன்னதியில், அதுவும் வந்து ஒரு கோயில் ஸ்தலத்தில் போய் குடித்தா. நான் அன்னைக்கே இவகிட்ட என்ன சொன்னேன், உங்ககிட்ட என்ன சொன்னேன்? ஒரு புனிதமான இடத்துல போய் அதெல்லாம் வந்து ஒரு விரதம் இருந்து 30 நாள் 40 நாள் விரதம் இருந்து ஒரு சுத்தமாக போய் சாமி கும்பிட வேண்டிய இடம். அப்படி இருந்து இவ குடிச்சிட்டு மறுநாள் காலையில் குளிச்சுட்டு போய் இவ சாமி கும்பிட்டுட்டு தான் வந்திருக்கா. அவள் கிளவி வந்து வெளியே நின்றுக்கிட்டா. ஆனால் இவ போய் அங்கே குடித்த இடத்துல மறுநாள் போய் என்னதான் இவ வந்து போதை தெளிவாக போய் குளிச்சுட்டு போனாலும் உள்ளுக்குள்ளே வயிற்றுக்குள்ளே அந்த ஆல்கஹால் இருக்கும்ல, அந்த அதெல்லாம் என்ன வெளியே கழிவாவா போயிருக்கும்? உடம்புக்குள்ளே அந்த அந்த போதை இருந்திருக்கும்ல, ஆல்கஹால் ஊறி இருக்கும்ல, அதோட போய் சாமியை கும்பிட்டா என்ன ஆகும்? சாமி தன்னோட வேலையை காட்டிருச்சு. எந்த கோவிலை எந்த முருகனை நீ வந்து ஒரு இஷ்ட தெய்வமாக வழிபடுறியோ அதே முருகன் உன்னை பழி வாங்கினாரா, தண்டிச்சாரா? காரணம் என்ன? நீ பண்ண தவறு. சரி, அந்த தவறுக்கு மதுரை மத்திய சிறைச்சாலைக்கு போனோம், வந்தோம், செலவாச்சு, பல விஷயங்கள்ல வந்து நம்மளுக்கும் ஒரு அனுபவ பாடம் கற்றுக்கிட்டோம். சரி, வந்தாச்சு. சரி, அதுக்கப்புறமும் இவளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். சரிப்பா, முடிஞ்சு போனது முடிஞ்சு போச்சு. ஏன்னா இவ எங்கே போனாலும் இவ சிங்கிளாக போகிறதில்ல, இவ பிரச்சனையில் என்னையும் தான் கூட சோடியாக இழுத்துக்கிட்டே போகிறான். அப்படி இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கு நான் போயிட்டு வந்துட்டு எவ்வளவோ செலவு, மன உளைச்சல், ஜெயிலு எல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறமும் பழையபடி கொஞ்ச நாள் நல்லா இருந்தா. அதுக்கப்புறம் தான் செட்டப் கிளவி அந்த மூக்குப்பொடியை விட்டு பேரம் பேசின வீடியோ ஆடியோ எடுத்து போட்டான். அப்பையும் இவளை நான் மன்னித்தேன். இவளை சந்தேகப்பட்டேனா? இல்லை இல்லை, சரி ரைட்டு, ஓ நடந்து போச்சு நடந்துச்சு விட்டுரு, ஓகே பார்த்துக்கிறலாம், அடுத்த விஷயத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கடந்து வந்துட்டேன். இவ பண்ணுற தப்பெல்லாம் பெரிய பெரிய தப்பு. நான் பண்ண தப்பு பிரியாணி தப்பு. இவ தப்பு பண்ணுறதுக்கும் நான் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? இவ அடுத்த ஆள்கிட்ட போய் அவுத்து காட்டி 1 லட்ச ரூபாய்க்கு உபச்சாரம் பண்ணேன்னு சொன்னது தப்பு கிடையாதான். அதையெல்லாம் நான் மறப்போம் மன்னிப்போம்ட்டு கடந்து போயிடணுமா? ஆனால் நான் வந்து சரி இவன் நன்மைக்காக, சரி இவன் எங்கே ஏற்கனவே போதையில் இருக்கா, இந்த நேரம் போய் நம்ம வந்து சாப்பிட்டேன் நானும் பிரியாணி தின்னேன்னு சொன்னால் ஏற்கனவே எரியிற நெருப்பு அதில் எண்ணெய் அள்ளி ஊற்றுற கதையாக போயிடும். ஏற்கனவே நான் போட்ட வீடியோவை பார்த்து தான் பிரியாணி சட்டி, அவிச்ச முட்டை, பவண்டோ பாட்டிலு, தண்ணி பாட்டிலு இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவ கடுப்பாகி போய் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணோன்னே குவார்டர் அடிச்சுட்டு வேகமாக அங்கே ஓடி வந்தது. பிரச்சனை அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு இவளை வந்து நான் பிரியாணி தின்னேன்னு சொன்னால் என்ன ஆகும்? இன்னும் டென்ஷன் ஆவாங்கிறதுக்காக தான் அவள் அங்கே வீட்டில் இருக்கும்போதே நான் சொல்கிறேன், எப்பா நான் வந்து சாப்பிடலப்பா, எனக்கு வேணாப்பா, நீ சாப்பிடாத பிரியாணி எனக்கு எதுக்குப்பா, நான் ஜஸ்ட்டு வந்து சும்மா போய் ஃபங்க்ஷனில் மாத்திரம் கலந்துக்கிட்டு பாத்தியா மாத்திரம் ஓதி முடிச்சிட்டேன்ப்பா, நான் வந்துக்கிட்டு இருக்கேன்ப்பான்னு சொல்லி நான் சொன்னேன். இந்த பாருங்க, இப்போ தான் நான் வீடியோ போடும்போது பூரா டெய்லி பார்த்தேன்னா வாழைப்பழம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், முல்லைப்பூ எல்லா வியாபாரம் வரும். இப்போத்தான் ஒரு குடுகுடு உப்பக்காரர் போனார். அவர் போகட்டுங்கிறதுக்காகத்தான் வெயிட் பண்ணி உட்காந்து அவர் போனதுக்கப்புறம் போட்டேன். எனக்கு வைங்கண்ணே வாழைப்பழத்தை தூக்கி, சரியாக வரும்னே. நீங்கள் 300 ரூபாய்க்கு கொடுத்தா கூட வேணாம், 3 ரூபாய்க்கு கொடுத்தாலும் வேணாம்னே. சிறுமலையும் வேணாம், பெருமாள் மலையும் வேணாம்னே, கிளம்புங்கண்ணே. முத அவர் தொழிலை அவர் பார்க்குறாரு, நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம தொழிலை நம்ம பார்ப்போம். சரி விடுங்க, இப்போ நான் என்ன பேசிக்கிட்டு இருந்தேன் அதையே மறந்துட்டேன் பாருங்க. ஆக இவளை வந்து சந்தேகப்படணும்னா நான் எப்படி எப்படியோ சந்தேகப்பட்டிருக்கலாம். இவ வந்து தனியாக போனப்போ இந்த மாதிரி வந்து பேரம் பேசினப்ப இதுக்கெல்லாம் சந்தேகப்பட்டிருக்கலாம். நான் எதுக்காக பிரியாணி நானாக தின்னேன்னு சொன்னேன், நான் திங்கலைன்னு சொன்னேன். பார்த்தீங்களா, இவர் பேசுகிறது எனக்கு அப்படியே மண்டை மூளையை போட்டு குழப்புது. பிரியாணியை நான் வந்து திங்கலைன்னு சொன்னாதான் இவ கொஞ்சம் அமைதியாக இருப்பா, சரி ரைட்டு நம்மளுக்காக இவன் காத்துக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை விடுவாங்கிறதுக்காகத்தான் நானும் சரின்னு சொல்லிட்டு தின்ன பிரியாணியை கூட திங்கலைனே. என்னைக்கு அதை வந்து இந்த சுமிங்கிறவ மாட்டி விட்டாலோ மீடியா முன்னால் சொன்னாலோ அன்னைக்கே வந்து ரைட்டு அந்த பிரச்சனை இன்னைக்கு விஸ்வரூபம் ஆகும்னு நினச்சேன். அதே மாதிரி விஸ்வரூபமும் ஆயிருச்சு. இப்போ நான் ஒரே வார்த்தை என்ன சொல்கிறேன், உன்னைய சந்தேகப்படுறதா இருந்தால் நான் எப்படி எப்படியோ சந்தேகப்பட்டு என்னென்னமோ ஆயிருக்கலாம். நான் எல்லாத்தையும் கடந்து போயிட்டேன். ஆனால் இப்போ உப்பு சப்புக்கு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுற. ரெண்டாவது, இந்த 1.5 லட்ச ரூபா விஷயத்துக்கே வந்து நான் சொல்கிறேன், இதெல்லாம் இதை விட உனக்கு 1.5 கோடிக்கு நான் செஞ்சு தருவேன். நடந்ததை மனசில் வச்சுக்கிட்டு லைவில் கத்துறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இதை மாதிரி பிரச்சனைகளை உண்டாக்குறது, அடுத்தவன் உன்னை தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்கணும்னு தான் ரெடியாக இருக்கான். நான் நகை வாங்கின மேட்ரை நீயும் நானும் பேசிய சமரசம் ஆனாலும் அதை வந்து லைவில் வந்து கமாண்டா போட்டு உன்னைய கடுப்பேற்றி இந்த கட்டின பொண்டாட்டிக்கு குடும்பமாக சேர்ந்து உன்னை அடித்தாங்க, இப்போ இந்த நகை வாங்கி போய் கொடுத்துட்டேன், ஆக அவன் குடும்பத்தை தான் அவன் சேஃப்டி பண்ணுறேன், உன்னை என்ன இருந்தாலும் வப்பாட்டி வப்பாட்டி தான், கூத்தியா கூத்தியாதான் அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விடுறாங்க. அதை கேட்டுக்கிட்டு இவ்வளோ ஆடுறா. என் உள் மனசில் உள்ளதை நான் சொல்லிடுறேன். எனக்கு என் குடும்பமும் முக்கியம் இல்லை, சுமியும் முக்கியம் இல்லை. ஏன்னா அவள் என்னைக்கு சுகைல் சுகைல்னு சொல்லி போனாலோ, என்னைக்கு சுகைலுக்கு ஸ்பேனரை கொடுத்தாலோ, என்னைக்கு லைவில் புச்சி குட்டி லவ் you அப்படின்லாம் பேசினாலோ, அதுலேயே எனக்கு அவள் மேலே இருந்த பாசம் எல்லாமே அத்து போச்சு. எவளுமே நல்லவ இல்லைன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். என் குடும்பத்தில் சொல்கிறேன், என் பொண்டாட்டியை சொல்கிறேன், அவளை என் பொண்டாட்டின்னு இனிமேல் வாயால் நான் சொல்லவும் மாட்டேன். எல்லாத்தையும் முடிச்சுக்கிறலான்னு சொல்லி நான் முடிவு பண்ணி இவளே கதின்னு சொல்லி வர்ற நேரம் இவ என்னைய விட்டு ஒதுங்கி போகிறாள். இதை நான் எப்படி வந்து இந்த இதை வந்து இவளுக்கு நான் புரிய வைப்பேன்? என் மனசு பூரா இவ தான் இருக்காங்கிறத எப்படி நான் வந்து காட்டுவேன்? என் நெஞ்சை பொளந்து காட்ட முடியுமா? என் இதயத்துக்குள்ளே உன்னைய நினச்சி தான் என் சூர்யா துடிக்குது இதயம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? வார்த்தை தான் வாழ்க்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனால் இவ என்னடான்னா, இப்போ நான் கிளம்புறேன், எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன், நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன், நான் வர்றதுக்கு 3 நாள் ஆகும், நான் என் பிள்ளைகளோட 10 நாள் அங்கே போய் இருந்துட்டு வர்றேங்கிறேன். நான் இதை ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன், எங்கே போனாலும் உனக்கு மதிப்பு 3 நாளைக்கு தான். முதல் நாள் குழம்பு கறி குழம்பு வரும், மறுநாள் சாம்பார், மூணாவது நாள் ரசம். எப்போ கிளம்புறீங்கம்பாங்க. உன்னால் சுதந்திரமாக இந்த வீட்டில் இருக்கிற மாதிரி உன் பிள்ளைங்க வந்து கேம் விளையாட முடியுமா? இல்லை அவங்களுக்கும் டிவி போட்டு பார்க்க முடியுமா? தீம்பண்டம் கிடைக்குமா? இலுப்பூர் ஒரு கிராமம், நல்லா போனால் அந்த 20 ரூபா மிக்சர் பாக்கெட்டு கிடைக்கும். இந்த மாதிரி விதவிதமாக நீ வந்து அங்கே போய் உனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா பிள்ளைகளுக்கு? நாளையும் யோசி. இங்கே நான் நினச்சா கறி, நேற்று இருந்தால் நினச்சா என்னால் வாங்கி தர முடியலை, நான் வந்து நாகடை பஜாருக்கு போகிறேன்னொன்னா நாட்டுக்கோழி 1க்கு 2 கோழி அடித்து வச்சு சாப்பிட்டீங்களா இல்லையா? இதே மாதிரி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை எதாவது வேணும்னா வாங்கி கொடுக்குறதுக்கு நான் இருக்கேன். எதை மீனோ கறியோ நான் வாங்கிட்டு வருவேன், சாப்பிடுவீங்கல்ல. நல்லது பொழுது வாங்கி கொடுக்க நான் இருக்கேன். நீ அங்கே போய் ஏன் போய் அவதிப்படணும்? என் மேலே எங்கேயோ போகிற அதை அந்த பழமொழியை சொல்ல விரும்பலை. என் மேலே வந்து ஏறு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி இருக்குது. அதை மாதிரி நான் என்ன சொல்கிறேன், நடந்து முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனி நடக்க போகிறத பாரு. 10 நாள் லீவுக்கு வந்து இருக்காங்க அவங்க. ஊருக்கு போனதுக்கப்புறம் இல்லையே miss you Gokul, miss you திலீப்பான்னு சொல்லி வீடியோ போடுற. அதே அவங்க இருக்கும்போது அவங்க மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற. என்னையே தான் சொல்லிக்கிட்டு இருந்த, நீ தான் வந்து என் பிள்ளைய சாப்பிட்றத பார்த்து கண்ணு வைக்கிற, நீ தான் அவங்கள வந்து கரிச்சு கொட்டுற, கக்குசுக்கு போனால் கக்குசு நெப்புறாங்கிற, பல விஷயங்கள் ரைஸ் மில் மாதிரி தின்னுக்கிட்டே இருக்காங்கிற அப்படிலாம் சொன்னேன். இப்போ நானே மாறிட்டேன், நல்லா சாப்பிடுங்கடா. ஏன்னா நம்ம சரி நம்மளுக்குன்னு இருக்கிறவங்க அவங்க தாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. நாளைக்கு எதாக இருந்தாலும் நம்ம வளர்த்த பிள்ளைங்கிறதுனால எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா தூக்கி போட மாட்டாங்களா? இப்போ என்னை தூக்கி போடுறதுக்கு ஒரு 4 பேர் தேவைப்பட்டால் அதில் 3 பேர் இவங்க இருக்க மாட்டாங்களா? திலீப்பா, கோகுலு, சூர்யா இப்படி இருக்க மாட்டாங்களா? அப்படி நினச்சி தான் நான் சரி ரைட்டு நம்ம குடும்பமாக நினச்சிக்கிருவோம், நம்ம பிள்ளைகளாக பார்ப்போம், நான் மனசு மாறிட்டேன். ஆனால் இவ அப்படியே ஆப்போசிட்டாக போகிறான். இப்பயும் சொல்கிறேன், நீ ஊருக்கு போகிறதுனாலையோ நீ போயிட்டு வர்றதுனாலையோ உன் புத்தி மாற போகிறது கிடையாது. என்னைக்கு ஒருத்தி அதாவது கோவப்படுறாளோ அன்னைக்கு வந்து குடும்பம் விளங்காது, குலம் நாசமாகும். நீ பண்ணுறது உன் முன்கோபத்தினால எல்லாத்தையுமே இழக்க போகிற. உனக்காக நான் வந்து இப்போ மாறி இதுக்கு வரும்போது நீ வந்து என்ன பண்ணுற, என்னை விட்டு விலகி போகிறேங்கிற. இது நல்லதுக்கே கிடையாது. நான் என் குடும்பம் வேணான்னு சொல்லி வந்தது உண்மைதான். இது வந்து நீ இந்த 3 நாளைக்கு ஒழுங்காக இருந்த, இந்த இப்போ 4வது நாள் உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்ட. காலையிலேருந்து சண்டை சக்காத்து ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இது எத்தனை நாளைக்கு ஓடுங்கிறது எனக்கு தெரியலை. வாழ்க்கை பூரா இப்படியே ஓடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நானே உன் வழிக்கு வந்தாலும் நீ வந்து வேறு மாதிரி போகிற. நம்பிக்கையோட வாழு, சந்தேகப்படாத. முழுக்க நான் உனக்கு தாங்கிறத முடிவு பண்ணிட்டேன். என் குடும்பத்து மேலே இருந்த பாசம் அக்கறையெல்லாம் என்னைக்கு என் குடும்பம் உன்னைய தொட்டுச்சோ அன்னையோட கெட்டுச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆக உனக்காக நான் வாழ முடிவு பண்ணிட்டேன். என்ன எந்த இடத்துல உன் நகை தொலைஞ்சிச்சோ அதே இடத்துல அதே வாசப்படியில் வச்சு உனக்கு 1.5 பவுனுக்கு 3 பவுனை நான் உன் கழுத்தில் போடுறேன். நம்பிக்கை இருந்தால் என் கூட தொடர்ந்து பயணம் பண்ணு. இல்லையா இந்த அம்மா வீட்டுக்கு போகிறேன், ஆட்டுக்குட்டிக்கு வீட்டுக்கு போகிறேன், நான் அப்படி போயிடுவேன் இப்படி போயிடுவேன், இனிமேல் உன் தயவு தேவையில்லை, நீ ஒரு ஏமாத்துக்காரன், நீ ஒரு என்னை சந்தேகப்படுறது, பிரியாணி தின்னதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அது சிம்பிள். எனக்கு பசிச்சிச்சு நான் சாப்பிட்டேன். அந்த இடத்துல பக்கத்து வீட்டில் போய் வெள்ளைச்சோறு வாங்கி திங்க முடியுமா? நீ திங்காமல் இருக்குங்கிறதுக்காக. இதெல்லாம் இயற்கை. அவன் அவனுக்கு பசிக்கும் போது சரி ரைட்டு, அவ்வளோ தூரம் 50-100 பேர்த்துக்கு சோறு போடுறவன் சொந்த பந்தம்லாம் சாப்பிடும்போது எங்கள் அம்மாவுக்குன்னு செஞ்ச அந்த பாத்தியா சோறு நேர்த்தி கடன் சோறும்பாங்க அதுக்கு பேர். அதை நான் ஓதுன சோறை நான் திங்கக்கூடாதா? அதுக்கு எனக்கு அனுமதி இல்லையா? அப்படி நீ நினச்சிட்டு பாசிட்டிவாக போ. எதுக்கு நெகட்டிவ் மைண்டுக்கே போகிற? நான் தின்னது யார் வீட்டு சோறு? நான் என் தங்கச்சிங்க போட்ட காசுனையும் மாப்பிள்ளைங்க போட்ட காசுனையும் எங்கள் அம்மாவுக்காக ஓதுன சோறு, பாத்தியா சோறு, அதை சாப்பிட்டா எந்த தப்பும் இல்லை. உனக்கு தெரியாமல் ஹோட்டலில் போயோ இல்லை ஏதோ ஒரு பெரிய பெரிய அம்மா மிஸ் அம்சவள்ளியில் போய் இல்லை தலப்பாக்கட்டு பிரியாணி கடையில் போய் தின்றுருந்தா நீ என்னைய சொல்லலாம், நாங்கள் பட்னி கிடக்கிறேன், எனக்கு வெள்ளைச்சோறு நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீ பிரியாணி தின்னன்னு சொல்லலாம். ஊர் உலகத்துக்கே செஞ்சு போடுறேன், அதில் ஒரு வாய் நான் தின்னேன், இது ஒரு குற்றமா? அதையும் வேணால் கணக்கு போடு. ஒரு வாயா தின்ன, ஒரு வாழை இலை நிறையா போட்டு வாய்கிலேயே தின்னன்னு வேணால் கூட சொல்லு. ஏன் பசி அப்படி? என்னை பற்றி உனக்கு தெரியும்ல, சாப்பாடு விஷயத்தில் நான் எப்பயுமே வீக்கு. எனக்கு பசி எடுத்தால் நான் சாப்பிட்ருவேன். அதையும் கூட இங்கிட்டு ஒரு அத்தை பொண்ணு, அங்கிட்டு ஒரு அத்தை பொண்ணு, நடுவில் பார்த்தா சுமி. சரி இவ்வளோ பேர் சொந்த பந்தம் பொண்டாட்டி பிள்ளைகளோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு 2 வாய் சாப்பிட்டுட்டேன். இது ஒரு குற்றமா? இதை வச்சுக்கிட்டே வந்துக்கிட்டு வாழ்க்கை பூரா நான் மறக்க மாட்டேன், சாகுற வரைக்கும் உன்னை இதை சொல்லி காட்டிக்கிட்டே இருப்பேன். எனக்கு நீ பண்ணது துரோகம் துரோகம்னு சொன்னேன்னா இதுக்கு நான் வந்து என்ன பதில் சொல்கிறதுனே எனக்கு தெரியலை. நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நடக்க போகிறத யோசி, சந்தேகப்படாத. இனி முழுக்க முழுக்க உன்னைய தேடி நான் வந்துட்டேன். உனக்குன்னா எனக்கு நீன்னு வாழ்க்கை வாழ்ந்தோம்னா வாழ்க்கை நல்லா சிறப்பாக இருக்கும். அதை விட்டுவிட்டு நீ அப்படியே போகிற இடத்துல உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிற, வீடியோ காலில் பேசுகிற, நீ வந்து அவளுக்கு வந்தால் கரெக்டாக நடந்துட்ட, 2 நாள் கூட ஆகலை, 3வது நாள் அவள் செயின் அவளுக்கு போய் வாங்கி கொடுத்துட்ட, அதுலேயே அவள் சொன்ன கடையிலேயே போய் வாங்கி கொடுத்துட்ட, தோசாலு காயிலத்தில் தான் வேணும்டா கரெக்டாக அந்த கடையிலே போய் வாங்கிட்ட, அதில் கூட வந்து உன் பேச்ச அவள் கேட்கலை. ஒரு கழுத்தில் வந்து அந்த செயினை கூட மாட்ட விடாமல் போய் ரிசப்ஷனில் உள்ள பொண்ணுக்கிட்ட போய் மாட்டினா பார்த்தீங்களா, அப்போவே அவளை என் மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட்டேன். அவள் நம்ம ஆள் கிடையாது, அவள் இனிமேல் என் சொத்து கிடையாது, சுகையிலோட சொத்து, நம்மளுக்கு அவளுக்கு சம்மந்தம் இல்லை. இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு போயிட்டேன்னா என்னடா நாயன்னு நீங்கள் என்னைய கேளுங்க. நான் அதனால தான் இத்தனை நாள் நான் போகாமையே இருந்தேன். நான் போய் எத்தனை நாள் ஆச்சு? ஒரு மாதம் கழித்து இப்போ வரைக்கும் நான் வீட்டுக்கே போகலை. அன்றைக்கி என்னைக்கு போனேன்? ரம்ஜான் அன்னைக்கு, இது அந்த ஃபங்க்ஷன் அன்னைக்கு கூட நான் போகலை, அவங்களா தானே இங்கே வந்தாங்க. அப்படி இருந்து என் வீட்டு வாசலை மிதித்து இப்போ எத்தனை நாள் ஆச்சு? இந்த கடைசியாக அந்த நூலாம்படையை எடுத்து விடுங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா, அன்னைக்கு தான் நான் போனேன். ஏதோ ஒரு இதுக்காக சொல்கிறதுக்காக போனேன்னு நினைக்கிறேன். மற்றபடி அந்த வீட்டு வாசப்படியை போய் தொட்டால் கூட எனக்கு காலில் நெருப்பு பற்றின மாதிரி இருக்குது. நானே போகலையில், நீயே கதின்னு இருந்தால் உன்னை நீ அதை வந்து முதல்ல என்னைய நிர்கதியாக்க நினைக்காத, புரிஞ்சுக்க முத. இனிமேவும் சொல்கிறேன், எல்லாத்தையும் மறந்துரு, நடந்ததெல்லாம் கனவாக போகட்டும். நகை போச்சா ஒரு நல்லதுக்குன்னு நினை, இனிமே நடக்க போகிறத நல்லதாக யோசி, நல்லபடியாக உனக்கு நானே செஞ்சு தர்றேன். என் தலையை அடமான மச்சாமாவது அடுத்த மாதத்துக்குள்ளே உனக்கு 1.5 பவுனுக்கு 3 பவுனாக நான் செஞ்சு போடுறேன். பிச்சை எடுத்து கூட உனக்கு வாங்கி தர்றேன் யாருக்கிட்டையாவது. நீ கவலைப்படாமல் நீ பாட்டுக்கு அமைதியாக இரு. நல்லதே நடப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அப்படி நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டு. சந்தேக தீயை இன்னையோட அமத்து. என் கூட வாழ்கிறதுக்கு உண்டான வழியை பாரு. அம்மா வீட்டுக்கு போகிற ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணு. நேற்றுலேருந்து அம்மா வீடு அம்மா வீடுங்கிற, உங்கள் அம்மா வீட்டில் உங்கள் அந்த 10க்கு 10 ரூமில் உன்னால் தங்க முடியுமா? ஏசி இல்லாமல் உன்னால் தூங்க முடியுமா? அந்த தகர கொட்டாயிலையும் ஹாஸ்பிட்டல் சீட்டுலையும் உன்னால் படுக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. இங்கே இருக்கிற சுகமும் சந்தோஷமும் அங்கே போனால் உனக்கு கிடைக்காது. போனதுக்கப்புறம் என்னுடைய நினச்சி என்னைய பார்த்து வருந்தாத. அப்புறம் நான் போய் திருப்பி போய் என் குடும்பத்தோட போய் எனக்கு ஒத்தையில் இருக்க எங்கள் பயம். நான் அது பாட்டுக்கு நைட்டு தூக்கத்தில் எனக்கு வந்து ஒன்றுக்கு இருக்க போகணும், இல்லைனா வந்து ஏதாவது எனக்கு ஏதாவது சிம்டம்ஸு ஏதாவது ஜல ஜல ஜலன்னு சவுண்டு கேட்கும், இல்லை ஏதாவது அங்கே முனி ஓட்டம் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். நான் ஒத்தையில் இருந்தால் பயந்த சுபாவம் உள்ளவன். எனக்காக பாரு, நடந்து முடிஞ்சதை யோசிக்காத. பக்கத்தில் நீ இரு, உன்னையே கதின்னு வந்துட்டேன். நம்ம குடும்பம் நம்ம பிள்ளைங்கன்னு நம்ம திலீப்பா நம்ம கோகுல்னு போவோம், ரைட்டா? என் குடும்பத்தை நான் இனிமேல் வந்து சேர்க்க மாட்டேன், நான் தள்ளி வச்சுட்டேன். நீ தான் எனக்கு முக்கியம், நீ தான் எனக்கு உடல் பொருள் ஆவி எல்லாமே. இதையும் நம்புனா நம்பு, இல்லையா இந்த கமெண்டில் வந்து போடுவாங்க, அவன் சொல்கிறத நம்பாத, அவன் பொய் பேசுகிறேன், அவன் வந்து அப்படியே எப்பப்போ எப்படி மூஞ்சியை மாற்றணும் டைப்பு டைப்பானு அவனுக்கு தெரியும், அவனையெல்லாம் நம்பாதன்னு சொல்லி போடுவாங்க. அதை பார்த்துட்டு நீ வேணா ஓடு உங்கள் அம்மா வீட்டுக்கு. சொல்கிறத சொல்லிட்டேன். பொருத்தி போடுறத கமெண்ட்டுக்காரன் பேச்சை கேட்டேன்னா உனக்கு தான் அவமானம் அசிங்கம், உனக்கு தான் நட்டம், எனக்கு கிடையாது.
யோசனை பண்ணு. திருப்பி போய் அவ காலில் என்னை போய் விழுக வச்சிடாத. நீ இல்லைன்னா நான் அங்கே தான் போகணும். அவள் என்னைய ஏற்கனவே கேவலம் கேவலமாக பேசுகிறா. விட்டா அவள் நீ இந்த அவளே உன் அப்பாட்டியே உன்னைய மதிக்கலை, நான் எதுக்குடா மதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளே என்னை மதிக்காமல் காப்பி டம்ளரை வந்து அப்படி தள்ளி விடுறது, என்னை ஏதோ தெருவில் தீண்டத்தகாதவனை உட்கார வச்சு சோறு போடுற மாதிரி போடுவாள். இப்போ காப்பியும் தண்ணியும் தான் ரோட்டுக்கு வந்திருக்கு, வாசலுக்கு. இனி அடுத்து வாசல்லே வந்து நாய்க்கு சோறு போடுற மாதிரி எனக்கும் தட்டை வச்சு இல்லை இலையை போட்டு சோத்தை தின்னுட்டு அப்படியே இலையை தூக்கி குப்பையில் போட்டுக்க போடா வெண்ணன்றுவா. ஏன்னா அவள் கேரக்டர் இப்போ அப்படி தான் மாறிக்கிட்டு வருது. அதுக்கு விட்டுறாத, என் கௌரவத்தை காப்பாற்று. எனக்குன்னு சுயமரியாதை இருக்குது, சூடு சொரணை இருக்குது, என் மான மரியாதையும் காப்பாற்றுறது உன் கையில் தான் இருக்குது. அதை நீ புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறவன் நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்னை பேச விடாத, கத்த விடாத. ஓகேவா மக்களே? நான் சொன்னதெல்லாம் கரெக்டு தானே? இதில் ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்டில் போடுங்க, அவளுக்கு சப்போர்ட்டாக போடுங்க. மாமா பாவம் அந்த அண்ணனை வந்து கொஞ்சம் நான் நிம்மதியாக இருக்க விடு, தொண்டை தண்ணி ஆற்ற விடாதன்னு சொல்லி அவகிட்ட பேசுங்க. பேசி அவ எனக்கு கமெண்ட் மூலியமாக போட்டு புரிஞ்சுக்க சூர்யா அவர் உன்னைய நம்பி தான் இருக்கிறார், அவர் எங்கே போவார், அவருக்கும் உடம்புல பல வியாதிகள் இருக்குன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுங்கள். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். தீபாவளி பரிசுக்காக எல்லார் பேரையும் நான் சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். வரிசையாக அவங்கவுங்க பேர் பதிஞ்ச பேர் பூரா அட்ரஸ் கொடுத்தவங்களாம் யார் யாருங்கிறது எனக்கு தெரியும். தொடர்ந்து அட்ரஸ் கொடுத்தவங்க ஹைப் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புவேன். சும்மா பேரை வாங்கிட்டாரே, நம்மளுக்கு வந்து இது பண்ணிட்டாரே, நம்ம பேரை லிஸ்ட்டில் சேர்த்துட்டாரேன்னு சொல்லி அதோட ஹைப் பண்ணதை விட்டிங்கன்னா நான் உங்களை ஹைட் பண்ணிடுவேன். ஸோ பண்ணிக்கிட்டே இருக்கணும் தீபாவளி வர்ற வரைக்கும். ஓகேவா? பாய்.